பத்மபூஷன் விருது, jana nayagan, இந்த இரண்டு பேர் தான் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. அந்த விருதுக்கு உண்மையாகவே அஜித்குமாருக்கு தகுதி இருக்கா? jana nayagan பேர் உண்மையாகவே நல்லா இருக்கா? தளபதி ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க? அப்போது இந்த சோஷியல் மீடியாவை திரும்பவும் தல தளபதி ரசிகர்கள் ஆக்கிரமிச்சிருக்காங்களே, இதில் யார் பக்கம் நியாயம் இருக்குது? இந்த டாக் இப்போ தேவையா? அஜித்குமாரை கொண்டாடியே ஆகணுமா? vijay அவர்கள் கொண்டாட மறந்துட்டோமா? இல்லை இதில் என்ன உண்மைகள் நடக்குது? என்ன நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க? என்ன அரசியல் இருக்குது இதில்? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைட்டிலை பார்த்தும் இந்த இன்ட்ரோவை பார்த்தும் எந்த முடிவும் எடுத்துடாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோவில் போகலாம். டெய்லி வீடியோஸ் டெய்லி அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ajith kumar அப்படின்னு பேரை கேட்டாலே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் கார் ரேஸ் பயங்கரமாக பேசு பொருளாச்சு. ஒரு ஒரு வார காலமாக பார்த்தீங்கன்னா சென்னையில் நடந்த கார் ரேஸ்லாம் வந்து நிறைய பேர் மறந்துட்டாங்க, அப்படியா அப்படிங்கிற மாதிரி. அது அந்த அளவுக்கு கூட்டம் அங்கே நம்ம போய் துபாயில் பார்த்தோம். அவருடைய ரசிகர்கள், அவருடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு இப்படி குமிஞ்சிட்டாங்க அங்கே போயிட்டு. அவரும் வெற்றி பெற்று பார்த்தீங்கன்னா பெருமகிழ்ச்சி அடைஞ்சார். அடுத்த ஒரு சில நாட்களே பார்த்தீங்கன்னா இப்போது மத்திய அரசு அறிவிச்சிருக்கக்கூடிய பத்ம விருதுகள், நாட்டிலே கொடுக்கக்கூடிய உயரிய விருதுகள் அதுவும் ஒன்று. பத்மபூஷன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்மபூஷன் விருது கொடுத்துருக்காங்க. அதுக்கு முதல்ல நம்ம நம்மளுடைய ரசிகர்கள், நம்மளுடைய வியூவர் சார்பாகவும் தல ajith அவர்களுடைய ஃபேன் சார்பாகவும் நம்ம இங்கே ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இப்போது உண்மையாகவே தகுதி இருக்கா? அதை நம்ம இந்த கேள்வியை நம்ம முதல்ல கேட்கணுமா? ஒரு முப்பது ஆண்டு காலம் ஒருத்தவங்க வந்து சினிமாவில் வந்து உச்ச நட்சத்திரமாக இருந்துக்கிட்டே வராங்க. அதாவது ஃபஸ்ட்டு இல்லைன்னா செகண்ட் இந்த பிளேஸை வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி ஒருத்தவங்க இருந்துக்கிட்டே வராங்க அப்படின்னா அவங்களுக்கு திறமை இல்லாமல் இருக்க முடியுமா அப் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு இந்த இடத்துல நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து ஒரு இடத்துல நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு அந்த வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும், லேர்னிங் கெப்பாசிட்டி இருக்கணும், புது புது விஷயங்களை லேர்ன் பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு இது எல்லா ஃபீல்டுலையுமே இருக்குது. நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலுமே ஒரு ஜூனியரில் ஆரம்பித்து சீனியர் டைரக்டர் அப்படின்னு நீங்கள் எந்த பொசிஷன் எடுத்தாலுமே எல்லா இடத்துலையுமே அந்த லேர்னிங் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பிரதான விஷயமா பார்க்கப்படும். அப்போ முப்பது வருஷமாக நடிப்பு துறையில், சினிமா துறையில் ஒருத்தர் வந்து கொடி கட்டி பறக்கிறார் அப்படின்னா அந்த தகுதி இல்லாமல் அவர் எப்படி பறக்க முடியும்? அந்த அளவுக்கு ரசிகர்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது இல்லையா அந்த நாட்டில். நம்ம ரசிகர்கள் ரொம்ப தெளிவான ரசிகர்கள். நமக்கு பிடிச்ச நடிகருடைய படம் நல்லா இருக்குன்னா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி தீர்த்துருவாங்க. அதுவே பிடிச்ச நடிகரோட படம் நல்லா இல்லை அப்படின்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு விவரமான ரசிகர்கள் கொண்ட நாடு தமிழ்நாடு. இதை வந்து நம்ம மறந்துடக்கூடாது என்றைக்குமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த பத்மபூஷன் விருது நூறு சதவீதம் இல்லை, ஆயிரம் சதவீதம் ajith kumar அவர்களுக்கு பொருத்தமான ஒரு விருதாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம நிறைய விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, ajith kumar அவர்கள் இந்த சினிமாவை தாண்டி அவருடைய பேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே அவர் காட்டிக்கிட்டே இருப்பார். இப்போ ஒரு ஃபோட்டோகிராஃபி, ஃபோட்டோ எடுக்கிற விஷயமா இருக்கட்டும், பைக் ஓட்டுற விஷயங்களாக இருக்கட்டும், கார் ரேசிங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு கொடுக்குற விஷயங்களாக இருக்கட்டும். அதனால் அவர் தான் ஒரு மனிதன் அப்படிங்கிறத உணர்ந்து சினிமா துறை மட்டும் என்னுடைய துறை கிடையாது, எனக்கு எங்கெங்கெல்லாம் பிடிச்சிருக்கோ நான் எல்லா இடத்துலையும் என்னுடைய என்னுடைய பெஸ்ட்டை நான் கொடுப்பேன் அப்படிங்கிறதுல இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு one or one or two இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த துப்பாக்கி சுடுதல் இந்த இதுலேயும் கலந்துக்கிட்டு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணார் அப்படின்னு நம்மளை வந்து ajith kumar அப்படிங்கிற பேர் வந்து நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நம்மளை வியக்க வச்சுக்கிட்டே இருக்கும். நம்மளே நினைப்போம், இந்த மனுஷன் எங்கே இருந்தப்பா இதெல்லாம் கற்றுக்கிறாரு, எப்படிப்பா அதுக்கெல்லாம் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே டைமில் அந்த சினிமா ரசிகர்களுக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது நம்ம படம் கொடுத்துடணும், நல்ல படமாக கொடுத்துடணும் அப்படின்னு அதுலேயும் தன்னுடைய உழைப்பை போட்டுட்டு தான் இருக்கார். அப்போது அவர் கடந்து வந்த பாதை, அவருக்கு அடிபட்டது, அதனால் அவர் கஷ்டப்பட்டது, மக் இது எல்லாமே நம்ம மனசில் வச்சுக்கிட்டு ரசிகர்களை எந்த இடத்துலையும் ஏமாத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரசிகர் மன்றத்தையும் கலைச்சார். ஏன்னா இதனால் வந்து அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட ஃபேமிலியை பார்க்க முடியாமல் போய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு அதையும் அவர் கரெக்டாக ஃபாலோ பண்ணார். அப்படி இருந்தும் அவரை பின்பற்றக்கூடிய ரசிகர்கள் இன்னும் அவருக்காக பின்பற்றி கொண்டே இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக ajithக்கு வாழ்க சொல்கிறீங்க, vijayக்கு வாழ்க சொல்கிறீங்க, நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க? இந்த இந்த மூணு டை லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை உங்களுக்கு தெரியும். நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போது நம்ம எப்போ வாழ போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுதா இல்லைங்களா? அப்போது ஒரு நல்ல மனிதனா, ஒரு நல்ல ஒரு ஒரு ஆக்டரா, ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் மேனா, ஒரு எல்லா இடத்துலையுமே வந்து தன்னுடைய திறமையை நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த பத்மபூஷன் விருது அவருக்கு நடிப்பு கொடுத்துருக்காங்க. நடிப்பு கொடுத்ததுல நூறு சதவீதத்துக்கு மேலே அவருக்கு சிறந்த பொருத்தமான நபர். இதில் நம்ம எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக நம்ம கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம் இது. இது அரசியல் இருக்காமே அப்படின்னு நம்ம வந்து இது அரசியல் இருக்காமே அப்படின்னு நம்ம மேம்போக்கா அதை பேசிட்டும் போயிட முடியாது. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு நம்ம இதை புறந்தள்ளவும் முடியாது. நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்க, vijay அவர்கள் அரசியல் வந்ததுக்கப்புறம் இப்போ இருக்கிற ஆளும் திமுக ajith அவர்களுக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் நீங்கள் கவனிச்சு நல்லா சோஷியல் மீடியா உங்களுக்கு அந்த விஷயங்கள் நல்லா புரியும். இப்போ முதலமா நீங்கள் உங்களுக்கு அந்த பத்மபூஷன் விருது அறிவித்த உடனே முதல் உடனடியாக நம்மளுடைய தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலினோடமிருந்து வாழ்த்துக்கள் செய்தி, இதில் முதல் பெயரை ajith பெயரை குறிப்பிட்டு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அப்போ அடுத்தடுத்த பெயர்களை மென்ஷன் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த அரசியலில் வந்து யாரெல்லாம் vijay வந்தது பிடிக்கலையோ அவங்க எல்லாமே ajith அவர்களுக்கு இந்த விருதை வந்து தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு செய்யக்கூடிய ஒரு சில திட்டங்களை எதிர்க்கிறாங்க.
அப்போ இதுல முரண்பாடுகள் உங்களுக்கு தெரியலையா? அப்ப நம்ம இங்க என்ன பார்க்கணும்னா, உச்சபட்ச நட்சத்திரம், அதாவது உச்சபட்சமா இருக்கக்கூடிய நடிகர்கள் ஒவ்வொரு அரசியல் காலகட்டத்திலும் தனக்கு வேண்டி இருந்தா அவங்கள பாராட்டுறதும், தங்களுக்கு வேண்டாமல் இருந்தா அவங்கள மட்டம் தட்டி இன்னொருத்தவங்களை பாராட்டுறதும் அப்படிங்கிற வேலையை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுல நம்ம இரையாயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தான் கேப்டன் விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது கொடுத்தாங்க. அவர் உயிரோடு இருந்த காலகட்டத்திலேயே இதை கொடுக்கல அவங்க. அப்ப ஏன் கொடுக்க தவறினாங்க அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழும்புது இல்லைங்களா? அப்போ இந்த விருதுகள், நீங்க தேசிய விருதுகளை எடுத்தாலுமே சரி, இந்த பத்மா விருதுகளை எடுத்தாலுமே சரி, மிகப்பெரிய அரசியல் இதுல களம் காண்டுகிட்டே இருக்கும். தனக்கு ஆதரவான நடிகர்களுக்கு கொடுக்கறத விட தனக்கு எதிராக இருக்காங்க இல்லைங்களா, தனக்கு எதிராக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு யார் காம்படிட்டராக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து விருது கொடுக்கறது அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசும் பண்றாங்க, மத்திய அரசும் பண்றாங்க. இதுல வந்து யாருமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது கிடையாது. இப்ப இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம தெளிவா இருக்கணும். ஸோ நம்மளுடைய வியூ ஓகே, நமக்கு ajith kumar அவர்கள் கொடுத்தது மிக ரொம்ப ரொம்ப சந்தோஷம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஐயோ அவங்க கொடுத்துட்டாங்களே, நம்ம அவங்களுக்கு ஆதரவு கொடுப்போம், இவங்க பாராட்டு தெரிவிக்கிறாங்களே, நம்ம இவங்களுக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு அந்த பெரும்பான்மையான ajith ரசிகர்களுடைய ஓட்டுகள் இருக்கு இல்லைங்களா, அந்த ஓட்டுக்காக ஒரு சில ரொம்ப ஒரு சொல்லவே முடியாத அளவுக்கு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ இதுல இருந்து நம்ம எப்படி விலகி இருந்து பார்க்கணும், இந்த அரசியலுக்குள்ள போய் மாட்டிக்காம நம்ம எப்படி விலகி இருந்து பார்க்கணும். அதுக்காக நீங்க வந்து பிடிச்ச கட்சிக்காக நீங்க சப்போர்ட் பண்ணாம ஓட்டு போடாம இருங்கன்னு நான் சொல்லலை. உங்களுடைய கொள்கை என்ன, உங்களுடைய கோட்பாடுகள் என்ன, உங்களோட நிலைப்பாடு என்ன, அரசியல் கட்சிகளோட நிலைப்பாடுகள் என்ன, மக்கள் பிரச்சனைக்கு எப்படி குரல் கொடுக்குறாங்க, எந்த மாதிரி மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க, அப்படி மக்களுக்கு பிரச்சனை இல்லாத திட்டங்களை எப்படி கொண்டு வராங்க, மக்களுக்கு அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து நம்ம வந்து ஒரு கட்சிக்கோ ஒரு ஒரு ஆளுமைக்கோ நம்ம வந்து ஆதரவு கொடுக்கல எந்த தப்பும் கிடையாது. ஆனா இது மாதிரி விருதுகள் மூலியமாக நம்மளை பிரித்தாளும் சூழ்ச்சி இந்த அரசு, அதாவது முக்கியமா மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, ஒரு சில விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க தொடர்ந்து. ஏன்னா இப்ப இருக்கிற கரண்ட் ட்ரெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தமிழ் சினிமாவில் vijay அவர்களுக்கும் ajith அவர்களுக்கும் தான் பெரும்பான்மையான அரசியல் இருக்காங்க இங்க. நீங்க அவங்க அந்த யங்ஸ்டர்ஸோட ஓட்டிங் எடுத்தாலும் நீங்க வேற லெவல்ல நீங்க போயிடலாம் நீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் அவர் அரசியலுக்கு வந்துட்டாரு, மத்தியில வந்து பாஜக வந்து கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு, இங்க வந்து மாநிலத்துல திமுக தான் க எந்த எதிரின்னு சொல்லிட்டாரு. அப்ப அவங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்குன்னா, அப்ப அவங்களுக்கு காம்படிட்டரா யார் இருக்கா, ajith kumar இருக்காரு. ஸோ அப்ப அவரை கையில் எடுங்க, இப்ப அவரை கையில் எடுத்து அவரோட ரசிகர்கள் நம்ம பக்கம் திருப்புங்க அப்படின்னு இந்த சூழ்நிலைக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க பாத்தீங்களா. அங் இதுதான் நாங்கள் தப்புன்னு சொல்றோம்.
இப்போ இன்னொரு பக்கம் வந்து இந்த விருது கொடுத்ததாதான் சிறந்த நடிகரா அப்படின்னு ஒரு கேள்வியும் எழும்புது. அப்படிலாம் கிடையாது. சிறந்த நடிகர் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ajith அவர்கள் சொன்ன அதே வரி தான். அதே முப்பது வருடமா vijay அவர்களும் சினிமா துறையில இருக்காரு. ஒரு திறமை இல்லாத நடிகர் எப்படி முப்பது வருடமாக இருக்க முடியும்? அவர் நடித்த எழுபது படமும் அவங்க அப்பா டைரக்ட் பண்ணாரு. அவர் நடித்த எழுபது படமும் அவங்க அப்பா அவங்க அம்மாவை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அப்போது ஏதோ ஒரு இடத்துல தன்னுடைய திறமைகளை வளர்த்து வளர்த்துக்கிட்டு ரசிகர்களுக்காகவும் வெகுஜன சினிமா ரசிகர்களுக்காகவும் அவங்க அவங்க பண்ணுற ஒரு சில விஷயங்கள் தான் நம்மளை இந்த அளவுக்கு அவங்களை கொண்டாட வைக்குது. விருதுகளில் அரசியல் நிறையா பண்ணுறாங்க. ஆனால் ajith kumar கொடுத்த விருதுல அவங்க அரசியல் பண்ணியிருந்தாலுமே அது அவருக்கு தகுதியான விருது. அந்த விருதுக்கு உண்மையாகவே தகுதியான நபர். அதில் எந்த மாற்று கருத்தும் நமக்கு எப்பவுமே கிடையாது. அப்போது உண்மையாகவே தகுதியான நபருக்கு விருது கொடுக்கும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடணும் அதை. நீங்கள் vijay ரசிகராக இருக்கலாம், நீங்கள் ajith ரசிகராக இருக்கலாம், நீங்கள் வந்து எந்த நடிகர் ரசிகராக நீங்கள் இருந்துட்டு போங்க. இந்த கட்சி சப்போர்ட் பண்ணுது, அந்த கட்சி சப்போர்ட் பண்ணுது, அதெல்லாம் தாண்டி இது நம்ம கொண்டாடக்கூடிய நேரம். பரவாயில்ல, நமக்கு பிடிச்ச நடிகருக்கு விருது கொடுக்கலனாலும் பரவாயில்ல. ஆனால் நம்ம மொழி பேசக்கூடிய, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நடிகருக்கு விருது கொடுத்துருக்காங்க, அதில் நம்ம பாராட்டுவோம், அதில் நம்ம ஒற்றுமையாக இருப்போமே. அப்போ இந்த விருது மூலியமாக தொடர்ந்து நீங்கள் வந்து எந்த விருதுகளை கொடுத்தாலுமே சரிங்க, ரிப்பீட்டட் எந்த விருதுகள் கொடுத்தாலுமே மத்திய மாநில அரசு கொடுக்க விருதுகளில் மிகப்பெரிய பாலிடிக்ஸ், அதாவது அவங்களுடைய கட்சிக்கும் சப்போர்ட் பண்ணுறவங்க பிளைண்டாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க அவங்க கொள்கை என்ன, அவங்க கோட்பாடு என்ன, மக்களுக்கு அவங்களால என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, மக்கள் பிரச்சனை குரல் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் விருதுகள் கொடுத்தாங்கன்னா அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அந்த விருதுகள் மூலயமா அவங்களுக்கு ஏதாவது பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதால. ஸோ ஒரு சிலர், எல்லாத்தையும் சொல்லணும்னாலும் ஒரு சிலர் பண்ணுவாங்க அப்படி. ஸோ இந்த சோஷியல் மீடியாவில் இந்த டாபிக் போயிட்டு ட்ரெண்டாக போயிட்டு இருந்ததுக்கு jana nayagan அப்படின்னு சொல்லிட்டு தளபதி அவர்களுடைய கடைசி படத்துக்கான அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இந்த படத்தை போஸ்டரை பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள் பண்றாங்க. jana nayagan, மக்களின் நாயகன், மக்களுக்கான நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்போவுமே வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், ajith அவர்களுடைய நியூஸ் வெளியே வருது அப்படின்னா அடுத்து உடனடியாக பார்த்தீங்கன்னா vijay அவர்களுடைய நியூஸ் வேணும் வெளியே வரும். vijay அவர்களுடைய ஃபோட்டோ ஒன்று வெளியாகுது அப்படின்னா உடனடியாக ajith படத்துடைய ஃபோட்டோ ஒன்று வெளியாகும். இது எல்லாமே வந்து இந்த தமிழ் சினிமாவை நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஆண்டுகிட்டு இருக்கோம், நாங்கள் ரெண்டு பேர் தான் மாறி மாறி ட்ரெண்டில் இருப்போம் அப்படிங்கிறத ரெண்டு பேரும் சொல்லாமல் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலே போனீங்கன்னா இரண்டு பேருமே சிறந்த நண்பர்கள் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அவர் வந்து இந்த பேரை சொல்லணும்னு அவசியம் கிடையாது இல்லைங்களா? அவர் சொல்கிறாரு vijay வாழ்க ajith வாழ்கன்னு ஏன் சொல்கிறீங்க, நீங்கள் வாழ மாட்டீங்களா? அப்போது உரிமையாக அவர் பேரை சொல்கிறார் அப்படின்னா அப்போ அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் உண்மையாக நட் நண்பர்களாக இருக்காங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு சோஷியல் மீடியாவில் நீங்கள் பிடிச்ச நபர்களுக்காக உங்கள் அந் அந்த நடிகரை பாராட்டி எவ்வளோ வேணால் நீங்கள் வந்து எழுதுங்க, ரைட்டப் எழுதுங்க, Twitter போடுங்க, என்னென்னாலும் பண்ணுங்கள்.
ஆனால் உங்களை பிடிச்ச நடிகர்களுக்காக இன்னொரு நடிகரை தரம் தாழ்ந்தியோ இல்லை கீழ்த்தரமாக விமர்சித்து உங்களுக்கு பிடிச்ச நடிகரை பேரையும் கெடுத்துக்காதீங்க. ஒன்றா சேர்ந்து மற்ற மக்கள் பிரச்சனைகளை கவனம் செலுத்தி மக்கள் பிரச்சனைக்காக போராடுங்க, குரல் கொடுங்க. இது ரெண்டு பேத்துக்குமே ஹெல்த்தியான காம்படிஷனாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த முப்பது ஆண்ட சினிமா வரலாற்றில் அவருக்கு கொடுத்த இந்த விருது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ரொம்பவே ஒரு சிறந்த விருது. தகுதியான நபர், விருதுக்கு தகுதியான நபர் ajith kumar அவர்கள், எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த அரசியலும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இப் இந்த வருஷம் மட்டும் கிடையாது, வருஷம் வருஷம் விருதுகள் கொடுப்பாங்க. வருஷ வருஷம் விருதுகள் கொடுக்கும் பொழுதும் அவங்களுடைய அரசியல் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்மளும் நம்ம அதெல்லாம் மறந்துட்டு நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ரைட்டப் எழுதிக்கிட்டு Twitter இல் கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு நம்மளும் கடந்து போயிடுவோம். கருத்துக்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் டெய்லி வீடியோஸ்க்கு டெய்லி அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்க. நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.